அப்பனே நிர்தானம் செய்ய வேண்டும் அப்பனே மோர்தானம் செய்ய வேண்டும் அனைவருக்கும் நீர்தானம் செய்யுங்கள் அப்பனே அப்பனே இவற்றை அதிகப்படுத்துங்கள் அப்பனே மனிதர்களுடைய பாவத்தை நீக்குவதற்கு புண்ணியம் மட்டுமே இப்படி நீங்கள் செய்து கொண்டே வந்தால்தான் அப்பனே ஈசனும் சூரியனிடம் சற்று விலகி நிற்க கூறுவான் அப்பா புண்ணியம் இருந்தால் மட்டுமே அனைவருக்கும் ஏற்படும் இருந்த அனைவரும் இன்னும் இன்னும் தான தர்மங்கள் இவ்வுலகில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் நீர்தான நமக்காக அனைத்து ஜீவராசிகளுக்கும் உதவிட வேண்டும் பாதசாரிகளுக்கு நீர்மோல் வழங்குதல் அன்னத்தை அழித்தல் இத போன்ற புண்ணிய காரியங்களை செய்து வர வேண்டும் நீர்தானம் பெறும் புண்ணியம் அப்பா அப்பனே நீர்மோல் பந்தல் கரை அமைத்து அனுதினமும் வருகின்றவர்களுக்கெல்லாம் உதவி வர வேண்டும் அவர்களது மனம் மகிழ்ந்தாலே உங்களுக்கு புண்ணியம் பெருகும் அப்பா என் பத்தர்கள் இனி உபயில் காலத்தில் அனைவருக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் கூட நீர் மற்றும் உணவை வழங்குதல் வேண்டும் சாலையோரங்களில் பந்தல் அமைத்து நீர்மோர் மற்றும் நீரில் வெள்ளம் இட்டு இவை என்று கூறவே நம் பொருந்துகளை அனைவருக்கும் தருதல் அப்பனே என் வாக்கினை என் பக்தர்கள் நிச்சயம் கேட்டு நடந்தால் வாழ்க்கையில் மாற்றங்களை யானே ஏற்படுத்துவே இது நிச்சயம்